கட்சியின் பொதுச் செயலாளரை அறிவித்தார் சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். பொதுக்குழு கூட்டிய பிறகும் கூட யார் நாம் தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறதுக்கான பதில் நிறைய பேருக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல அறிவிப்பு வரும்னு எதிர்பார்த்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் பலராலும் எதிர்பார்க்கப்பட்டது, அது மிகப்பெரிய சர்ச்சையாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைத்தது என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய பொதுச் செயலாளராக அண்ணன் சீமான் அவர்களுடைய மனைவியார் கயல்விழி தான் வரப்போகிறாங்க, அதற்காக தான் அந்த கூட்டத்திற்கு வந்தாங்கன்னெலாம் நிறைய புரளிகள் வந்து ஒரு புறம் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் யார் என்ன அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் அந்த நேரத்துக்கு பதியப்படலை. ஆனால் தற்போது எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ இப்போது எலெக்ஷன் நடக்கிற நேரத்தில் ஒரு கட்சி சார்பாக நீங்கள் பதிவு செய்ய போகிறீங்கன்னா அந்த இடத்துல கட்சியுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கையெழுத்து வாங்க வேண்டியதுங்கிற கட்டாயம். அந்த அடிப்படையில் அங்கே கையெழுத்து போடும்போது தான் நமக்கு தெரிய வந்திருக்கிறது கட்சியின் பொதுச் செயலாளராக வந்து திருமால் செல்வன். நிச்சயமாக இவரை நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. பல இடங்களில் நாம் தமிழர் கட்சியுடையவும் அண்ணன் சீமான் அவர்களுடைய போராட்டங்கள் குறித்தும் அவருடைய நோக்கங்கள் என்ன அப்படிங்கிறத தனது நேர்காணல் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இவர் வந்து தற்போது இங்கிலாந்தில் குடியுரிமை பெற்ற நபராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய சர்ச்சையெல்லாம் திமுகவினர் கிளப்பியிருந்தாங்க. தொடர்ச்சியாக மண்ணுக்கும் மக்களுக்குமாக உழைக்கிற போது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த பொதுச் செயலாளர் விஷயத்திலும் அவர் என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படிங்கிறத எல்லாரும் காத்துட்ருக்கும்போது அவரே தெளிவாக சொன்னார். இவரை பொதுச் செயலாளர் அறிவிக்க போகிறேனா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரியான ஒரு நபரை தான் நான் தேர்ந்தெடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்படி தேர்ந்தெடுக்க நபர் தான் இந்த திருமால் செல்வன் அப்படிங்கிறவர். அவர் மருத்துவருங்கிறது நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இங்கிலாந்தில் குடியுரிமை பெற்ற ஒருத்தவர் வந்து இந்தியாவுடைய தேர்தல் ஆணையத்துக்கு கீழே இறங்குற ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளர் பணி எப்படி செய்ய முடியும்? அதுவும் வேட்பாளர்களில் A and B படிவத்தில் அவர் கையெழுத்து போட்டிருக்காரு, இது தேர்தல் விதிமீறல் ஆகாதா அப்படின்லாம் பலரும் வந்து கேள்வி எழுப்பி குற்றச்சாட்டை வைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு எல்லா வகையிலும் என்னென்ன தொந்தரவு கொடுக்கணுமோ அத்தனை தொந்தரவையும் கொடுத்து முடித்த பிறகு தற்போது தேர்தலும் முடிந்து இப்போ நம்ம ரிசல்ட்காக காத்துக்கிட்டு இருக்கோம். விரைவில் நாம் தமிழர் கட்சிக்கான வெற்றிகள் வந்து பதியப்படும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நாம் தமிழர் கட்சியுடைய இந்த பொதுச் செயலாளர் குறித்து உங்களது பார்வைகள் என்ன? இது சரியா தவறா? இவரை பற்றி உங்களுக்கு தெரிந்த அத்தனை தகவல்களையும் நீங்கள் பின்னூட்டத்தில் பதிவிடலாம்.